அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துடைய ஜனவரி மாதம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்த பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதம் உங்களுடைய நிதிநிலை, குடும்ப உறவு, காதல் மற்றும் திருமண உறவு எப்படி இருக்க போகுது, உத்தியோகம் தொழில் சார்பாக இவங்களுக்கு எப்படி அமைய போகுது, இவங்க ஆரோக்கியம் எப்படி இருக்கும், பள்ளி கல்லூரி மாணவர்களுடைய கல்வி நிலை எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் அவங்க செய்ய வேண்டிய முக்கியமான பூஜை மற்றும் பரிகாரத்தை பற்றியும் முழுமையான தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது சந்தேகங்களோ இல்லை பரிகாரங்கள் என்ன செய்யணும் அப்படின்றது தெரியாமல் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் வழங்கப்பட்டிருக்கு. அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை சொல்லும்போது அதுக்கான பதில்களை அவங்க கண்டிப்பாக கொடுப்பாங்க. இது மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களையும் உங்கள் ராசிக்கு எப்படி அமைய போகுதுங்கிற தகவலையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் ரொம்ப சாதகமான ஒரு காலகட்டத்தை நீங்கள் அனுபவிக்குவீங்க. விடாமுயற்சிக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் இது அப்படின்னு சொல்லலாம். மேலும் நீங்கள் தகுதியான பாராட்டுகளையும் வெகுமதிகளையும் பெறக்கூடிய நிலை ஏற்படும். ஆக்கப்பூர்வமான யோசனைகளும் புதுமையான பங்களிப்புகளையும் உங்களுடைய நிர்வாகத்தினரிடையே உங்கள் மீதான நம்பிக்கையையும் உங்கள் மீதான மரியாதையையும் அதிகரிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். உங்கள் உத்தியோக முன்னேற்றத்திற்கு சக ஊழியர்களிடமிருந்து வலுவான ஆதரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு புதிய வணிகத்தை தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது சரியான தருணமாக இருக்கும். ஆனாலும் கூட்டு முயற்சிகளில் நுழைவதை தவிர்க்கிறது நல்லது. ஏற்கனவே வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கீங்கன்னா உங்கள் முயற்சிகளில் கணிசமான லாபத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் உறவுகள் செழிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் காதல் உறவை ஏற்றுக்கொள்வாங்க. வாழ்க்கை துணையுடனான பந்தம் மகிழ்ச்சியாகவும் நிறைவானதாகவும் இருக்கும். மன உடல் ரெண்டு நலமுமே உங்களுக்கு வலுவானதாக இந்த மாதம் இருக்குன்னு சொல்லலாங்க. நிதி ரீதியாகவும் உங்களுக்கு இந்த மாதம் சீராகவே இருக்குது. தேவையற்ற செலவுகளை தவிர்க்கிறது தான் புத்திசாலித்தனம். குடும்ப உறுப்பினர்கள் நிதி நிலைமையை உங்களுக்கு அதிகரிக்க உதவிகரமாக இருப்பாங்க. அதுக்கு அவங்க என்னெல்லாம் செய்யணுமோ அது எல்லாமே செய்ய தயாராக இருப்பாங்க. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல கல்வி சாதனைகளோடு பிரகாசிக்கிற நேரம் இதுன்னு சொல்லப்படுது. உங்கள் உறவு நிலை இந்த மாதம் மேம்பட்ட நிலையில இருக்கும். உங்கள் மகிழ்ச்சிக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் துணையாக இருப்பாங்க. வாழ்க்கை துணையுடனான பிணைப்பு நெருக்கமாகவும் திருப்தி அளிக்கிற வகையிலையும் இருக்கும்.
திருமணமானவங்க நல்லுறவை பராமரிக்கிற ஒரு நேரம் இதுன்னு சொல்லலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த வயதினருடனான உறவுமே அனுகூலமாக இருக்கும். அதே போல் குழந்தைகளுடனான உறவு சுமூகமானதும் மனநிறைவை ஏற்படுத்துறதுமா இருக்கு. அவங்க உங்களுடைய உணர்வுகளை புரிந்து நடந்து கொள்வாங்க. உங்களுக்கு இது ஒரு ஆதரவை கொடுக்கும். பெற்றோருடனான உறவு மிகவும் வலுவானதாகவே இருக்கு. மேலும் திருமண உறவுல நல்லிணக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா புதன்கிழமைகளில் புதன் பகவானை வேண்டி புதன் பூஜை செய்யறது மூலியமாக நல்லிணக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தலாம். வரவிருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய நிதிநிலை அப்படின்றது ரொம்பவே நிலையானதாக இருக்குன்னு சொல்லப்படுது. அதிக வளமானதாக இருக்காது அப்படின்னாலும் ஓரளவுக்கு அதை நீங்கள் சமாளித்து கொள்வீங்க. இதன் விளைவாக அத்தியாவசியம் இல்லாத எந்த ஒரு செலவையும் நீங்கள் நிறுத்தி வைக்கிறது நல்லது. இதுவே புத்திசாலித்தனம்னு சொல்கிறாங்க. நிதிநிலை இப்போது கவனத்தில் இருக்கிறது மூலியமாக தேவைக்கேற்ப நெருக்கடிகளை நீங்கள் தேவையற்றதை தவிர்க்கிறதுக்கும் இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் பங்குகளில் முதலீடு செய்வதை பற்றி யோசித்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய சில ஆதாயங்களையும் லாபங்களையும் காண இது சாதகமான நேரமாக இருக்கும். அப்படி செய்யறது மூலியமாக சந்தை மாற்றங்கள் ஏற்படுவதற்கு முன்னாடி சில மாற்றங்களை நீங்கள் லாபங்களாக பெறலாம். இந்த நேரத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினருடைய ஆதரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அவங்களுடைய ஊக்கமும் உதவியும் மிதமான பொருளாதார கட்டத்தை நீங்கள் கடக்கும்போது அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். நிதி இலக்குகளை அடைய உங்கள் குடும்பத்தினர் உங்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் மேற்கொள்வாங்க. அவங்களுடைய பங்கு மூலியமா நிதிநிலையை நீங்கள் நல்ல வகையில் மேம்படுத்துவீங்க. மேலும் உங்களுக்கு நிதிநிலையை சீராக பராமரிக்கணும், இல்லை நிதிநிலையில் ஏற்படக்கூடிய தடங்கல்களை தவிர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா பிரகஸ்பதி பூஜை செய்யறது மூலியமா நிதிநிலையை நல்ல முறையில் நீங்கள் கண்டிப்பாக பராமரிக்கலாம். பிரகஸ்பதி பூஜை அப்படிங்கிறது நிதி பகவானை நம்ம வணங்கக்கூடிய ஒரு முறைன்னு சொல்லப்படுது. இதன் மூலியமா நிதிநிலையை நல்ல முறையில் நீங்கள் மேம்படுத்தலாம். கும்பராசிக்காரங்க தங்களுடைய உத்தியோகத்தில் குறிப்பிடத்தக்க சாதகமான ஒரு காலகட்டமாக இதை நீங்கள் பார்க்கலாம். விடாமுயற்சியுடன் கூடிய முயற்சிகளுக்கு அங்கீகாரம் அப்படிங்கிறது இருக்கும். தங் தகுதியான அங்கீகாரம் மற்றும் வெகுமதிகளை பெறக்கூடிய நிலையில நீங்கள் இருக்கீங்க. ஆக்கப்பூர்வமான யோசனைகள் மற்றும் புதுமையான பங்களிப்புகளுக்கு உங்களுடைய நிர்வாகத்துல மதிப்பு கண்டிப்பாக ஏற்படும். உங்க மீதான மரியாதையையும் இது அதிகப்படுத்த நிலை ஏற்படுத்துங்க. உத்தியோகத்துல உங்களுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறத சக ஊழியர்களிடமான வலுவான ஆதரவை பொறுத்தே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தகவல் தொழில்நுட்பம் மற்றும் அவுட் சோர்சிங் துறைகளில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய பங்களிப்புகளை நிர்வாகம் அங்கீகரிக்கக்கூடிய நிலை ஏற்படும். உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவங்க தனிநபர்கள் நிர்வாகத்து மூலியமாக முழு ஆதரவை பெற்று உங்கள் தொழிலில் முன்னேற்றம் பெறுவீங்க.
ஆனாலும் ஆசிரியர் தொழிலில் இருக்கிறவங்க நிர்வாகத்துடனான தொடர்புகளில் சிறு சிறு சவால்களை சந்திக்கிற நிலை ஏற்படலாம். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஆபத்து ஏற்படக்கூடிய நிலையில் இருக்குது. சக ஊழியர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஆனால் சுகாதாரத்துறையில் இருக்கக்கூடிய தனிநபர்கள் சிறந்து விளங்கக்கூடிய காலம் இதுன்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய கடின உழைப்புக்கு நிர்வாகத்திடமிருந்து மிகப்பெரிய அளவிலான ஆதரவை அவங்க பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் முறையான வெகுமதியும் அவங்களுக்கு கொடுக்கப்படும். சக ஊழியர்கள் அவங்களுடைய வளர்ச்சிக்கு விரிவான ஆதரவை வழங்குவாங்க. சினிமா மற்றும் மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு தொழில் வெற்றி கொஞ்சம் சாதகமாக இருக்கும். ஆனாலும் அவங்க வளர்ச்சிக்கான குறிப்பிடத்தக்க முயற்சிகளை அவங்க மேற்கொள்ள தயாராக இருக்கிறது நல்லது. ஆங்காரகன் பூஜை செய்கிறது மூலியமாக உங்கள் உத்தியோகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை உங்களால் ஏற்படுத்த முடியும். நீங்கள் ஒரு புதிய தொழில் தொடங்குறதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் திட்டங்களை செயல்படுத்தவும் முன்னேறவும் இது சிறந்த காலமாக இருக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெற உதவக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய நேரங்க. ஆனாலும் வணிகத்தில் மற்றவங்களோட கூட்டாண்மையில் நுழைவதை கருத்தில் கொண்டிருக்கீங்கன்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து தற்போதைக்கு ஏற்றவாறு அந்த நிலை எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த விஷயங்களை செய்கிறது நல்லது. தற்போதைக்கு அந்த ஏற்பாடுகளை தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. தனியாக அல்லது ஒரு சிறிய நம்பகமான குழுவோடு பணிபுரிவதை உங்களுக்கு நல்ல ஒரு கட்டுப்பாடான பராமரிப்பை கொடுக்கும். முடிவுகளை எடுக்கவும் அது உதவியாக இருக்கும். ஏற்கனவே தங்களுடைய வணிகங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல செய்தி கண்டிப்பாக வரும். அவங்களுடைய கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு காரணமாக குறிப்பிடத்தக்க லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே போல் தொழில் விரிவாக்கம் செய்ய முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய நேரமாக இது கண்டிப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒட்டுமொத்த ஆரோக்கியம் நன்றாகவும் நிலையானதாகவும் இருக்கும்னு நினைக்கலாம். ஆனாலும் செரிமானம் தொடர்பான சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த பிரச்சனைகளை தடுக்க வெளியிலிருந்து உணவு உட்கொள்வதை தவிர்க்கிறது புத்திசாலித்தனமானது. அதனால் அசௌகரியமும் செரிமான கோளாறுகளும் அடிக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சாப்பிட்ற விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. வீட்டில் சமைத்த உணவுகளை தேர்ந்தெடுப்பதே நல்லதுன்னு சொல்கிறாங்க. உடல் ஆரோக்கியத்தோட மன நலனையும் கவனித்து கொள்வது முக்கியம். மன அமைதியை பேணுவதற்கும் மன அழுத்தத்தை குறைப்பதற்கும் சிறந்த வழி அப்படின்னா அது தியான பயிற்சி. வழக்கமாக தியானம் உங்களுக்கு அமைதியான மனநிலையை அடைய உதவியாக இருக்கும். அதே போல் தினசரி சவால்களை எளிதாக்கவும் தெளிவாகவும் நடந்து கொள்ள இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். முடிவுகள் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் மன ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு முன்னுரை அளிப்பது இந்த ஒரு காலகட்டத்தில் நல்லதுன்னு சொல்கிறாங்க.
மாணவர்களுடைய கல்வி நிலையும் இந்த காலகட்டத்தில் சிறப்பானதாக இருக்கும். மேலும் வெற்றி பெற சுக்கிர பூஜை செய்கிறது நல்லது. இதன் மூலியமா கல்வியில வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு காத்திருக்கு. இந்த வீடியோ மூலியமா இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி மறக்காமல் உங்கள் துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தினமும் அரிய பல தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி பல வீடியோக்களை நம்ம சேனலில் அப்லோட் செய்யும்போது உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி.